Black and White நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வை தீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாதத்தில் குதிக்கால் வலியும் அதே நேரத்தில் சில பேருக்கு பாத எரிச்சலும் அதிகமாகவே இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த குதிக்கால் வலி வந்து எதனால வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய அந்த கணுக்கால் இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலும்பு மட்டும் பெருசாக இருக்கும். அது பேர் என்னன்னா கல்கேனியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எலும்பு நமக்கு தேய்மானம் ஆகும்போது அது கிட்டத்தட்ட நமக்கு முள் வடிவத்துல தேய்மானம் ஆயிடும். அப்போ என்ன ஆகும், நம்ம உடம்புடைய முழு வெயிட்டையும் அந்த இடத்துல பதிய வைக்கும் போது அது வந்து நமக்கு வலி அதிகரிக்கும். சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ பாதத்தை கீழே வச்சேன்னா எனக்கு தலை வரைக்கும் அந்த வலி வந்து அப்படி ஒரு சிவியரா நான் வந்து ஃபீல் பண்ணுவேன், எனக்கு வலி சொல்லுன்னு ஏறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காரணம் என்னன்னா, ஒரு முள்ளு மேல நின்னா எப்படி வலிக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதனாலதான் அது பேரு கல்கேனியல் ஸ்பர்னே சொல்லுவாங்க. இது எதனால வருது? 100% கால்சியம் குறைபாடுனால தான் வருது. ஈவன் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கால்சியம் குறைபாடுனால குதிக்கால் வலி, இன்னொன்னு இந்த கெண்டை சதையெல்லாம் அப்பப்போ பிடிச்சிக்கும். இது நமக்கு நீர் சத்து கம்மியாகிறதுனாலையும் கால்சியம் குறைபாடுனாலையும் நமக்கு அடிக்கடிக்கு வரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த ப்ரெக்னன்சி டைம்ல ஈவன் பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்துல கூட அப்பப்போ நமக்கு அந்த கை கால் பிடிச்சிக்கிறது, கால் அப்படி தூக்கி போட்டு அப்படியே லாக் ஆயிடுச்சு எல்லாம் கத்துவாங்க. சில நேரத்துல வாங்க எனக்கு பிடிச்சி இழுத்து விடுங்க, கால் பிடிச்சிக்கிச்சின்னு கத்துவாங்க. இதெல்லாம் எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல நீர் சத்து ஃபர்ஸ்ட் கம்மியாகிறது கால்சியம் குறைபாடுனால. இன்னும் சில நேரத்துல நமக்கு அந்த தாதுகள்லாம் கம்மியாகிறதுனால கூட இந்த மாதிரி கிராம்ஸ் வந்து ஏற்படும். இப்போ குதிக்கால் வலிக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ இந்த முள் வடிவத்துல இருக்கு மேடம், நான் இதை வந்து சர்ஜரி பண்ணி தான் நான் ரிமூவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம உடல் பருமனை குறைக்கணும். பாடி வெயிட்டை குறைச்சா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதோடைய ப்ரெஷரை வந்து நம்ம கம்மி பண்ண முடியும். அடுத்தது ரொம்ப நேரம் நிற்கிறத குறைக்கணும். இல்லை ஏதாவது ஒரு இடத்துல அதிகமாக நின்றுட்டே வேலை செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு குஷன்டு மேட் மாதிரி நீங்கள் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் அது கொஞ்சம் நேரம் நிற்கும் போது உங்களுக்கு அந்த பாடி வெயிட்டை வந்து ஜாஸ்தி உடனே அது கொடுக்காம தடுக்கும். அப்போ அதே மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஷூஸ் எப்படி இருக்கணும்? சாஃப்டாக இருக்கணும். ஸ்லிப்பர்ஸ் சாஃப்டாக இருக்கணும். ஸோ அப்போ அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடிய சோல்ஸை யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது நமக்கு அந்த இடத்துல ப்ரெஷரை வந்து கம்மி பண்ணி நமக்கு அந்த வலியை வந்து குறைக்கும். அப்போது இந்த வலியை நான் இன்னும் அதிகமாக இருக்கிறத இமீடியட்டாக நான் குறைக்கணும்னா என்ன பண்ணலாம்னா பாதக்குளியல் எடுத்துக்கலாம். இதில் இந்த எப்சம் சால்ட் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இதை நம்ம டைரெக்டாக பேக்காகவும் போடலாம். வெறும் எப்சம் சால்ட்டை அதை அரைச்சிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து அந்த பாதத்தில் அந்த அப்ளிகேஷனாக நம்ம போடும்போது இது நமக்கு கொஞ்ச நேரத்திலேயே அந்த எரிச்சலையும் அந்த வலியையும் குறைக்கும். இதை நம்ம வெந்நீர்ல ஒரு கைப்பிடி வந்து எப்சம் சால்ட்டை போட்டு நம்ம பாத குளியலாவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இஞ்சி ஒத்தரமும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சும்மா ஒரு சின்ன பீஸ் எடுத்து தண்ணியில கொஞ்சமா தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தோலோடையே சேர்த்து பாதத்துல ஒரு லினன் கிளாத்தை வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு இதுல வந்து நம்ம அந்த இஞ்சி பேஸ்ட் அப்ளை பண்ணோம்னா பாத எரிச்சலும் கம்மியாகும். அதே நேரத்துல நமக்கு இந்த குதிக்கால் வலியும் வந்து குறையும். இதுக்கு இன்னொரு பேக் வந்து பாத்தீங்கன்னா பெரண்டை. இதுக்கு ரெண்டுத்துக்குமே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் உண்டுங்க. இஞ்சிக்கும் இருக்கு, அதே நேரத்துல பெரண்டைக்கும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட். நமக்கு அந்த மாதிரி தேய்மானம் ஃபர்தரா இல்லாம தடுக்கிறதுக்கும் வலியை நிவர்த்தி பண்றதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். பெரண்டையை நல்லா ஒரு 2 ஸ்டிக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. சைஸ் எல்லாம் நல்லா சீவிட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி மிக்சியில போட்டுருங்க. ஒரு கைப்பிடி கல்லுப்பு, புளி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன எலுமிச்சப்பழம் சைஸ்ல நீங்க அந்த புளி எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில ஊற வச்சிடுங்க. புளி ஊறினதுக்கு அப்புறம் அதை நல்லா கரைச்சிட்டு இது மூணுத்தையுமே மிக்சியில அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை உங்களுக்கு அந்த குதிக்கால் வலி எங்க வலி இருக்கோ ஸோ அப்போ அந்த கணுக்காலையும் குதிக்காலையும் சேர்த்து நீங்க அப்ளை பண்ணி 20 நிமிஷம் போட்டால் போதும். அதுக்கப்புறமா ரிமூவ் பண்ணிடுங்க. அதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரெகுலரா போட போட உங்களுக்கு அந்த குதிக்கால் வலி குறையும். பட் காசை ட்ரீட் பண்ணாம வெறும் பெயினை மட்டும் மேனேஜ் பண்ணும்போது அது எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அப்போ நம்ம கால்சியம் வந்து அதிகரிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா தினசரி ஒரு 10 நிமிஷம் வெயிலில் நிற்கிறோம் அப்படின்னா நமக்கு விட்டமின் டி நல்லாவே நம்ம பாடிக்கு சிந்தசைஸ் ஆகும். அது கூட நம்ம கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், கீரை, பால், கேழ்வரகு, காய்கறிகள், தானியங்கள், விதைகள் இதெல்லாம் நம்ம சாப்பிடும் போது அது நமக்கு தேவையான அந்த கால்சியம் வந்து சத்து கிடைக்கும் போது நமக்கு இது வராமல் தடுக்கிறதுக்கும், இது நமக்கு ஃப்யூச்சரில் இது நமக்கு இன்னும் ஜாஸ்தி ஆகாமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. இந்த பாத எரிச்சல் பற்றி சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டயபெட்டிக் நெஃப்ரோபத்தின்னு சொல்லுவாங்க, ஈவன் அக்யூட் பெரிஃபரல் நியூரோபத்தின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா நம்மளுடைய நரம்பு தேய்மானம் ஆகிறதுனால, அதாவது பாதம் ஃபுல்லாவே அப்படி குத்து முள்ளு குத்துற மாதிரி இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ பாத எரிச்சல் தாங்க முடியல, அப்படியே அந்த ஹீட் எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு. ஸோ அப்போது நம்ம உடம்புல நமக்கு வந்து இந்த கசப்பு சுவை கம்மியாக இருக்கிறது இது ஒரு முக்கிய காரணமாகவே இருக்கு. ஸோ அப்போ நம்ம தினசரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருமால போடுறோம்ல பட்டை, அதை அந்த சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, சாதாரண அந்த பட்டையாக இருந்தாலும் சரி, அதை ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அதில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை இல்லை தேன் கலந்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். இதுவே நமக்கு தேவையான அந்த கசப்பு சுவையை வந்து கொடுக்கும். இது பாடியை நல்லா டீடாக்ஸ் பண்ணுவோம், அதே நேரத்தில் சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா இது சுகருடைய காம்ப்ளிகேஷனும் கூட. நமக்கு பிளட் sugar லெவல் அதிகமாயிட்டே போகும்போது அது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை பாதிப்பு ஏற்படுத்தி அங்கே வந்து அந்த டீஜெனரேஷனை ஏற்படுத்தும். ஸோ அப்போ அதனால பாதம் முழுக்க நமக்கு அந்த எரிச்சலும் அந்த வலியும் ப்ரிக்கிங் பெயினும் வந்து நம்ம அதிகமாகவே பார்ப்போம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருக்கும் செடி இருக்குல்ல, அந்த எருக்கும் செடியில அந்த இலையில அந்த முன் புறத்துல ஒரு 4 கோடு கீறி விட்டுருங்க. கீறிட்டு இதை நம்ம பாதத்துல வச்சு நம்ம பேப்பர் செல்லோடேப் போட்டு ஒட்டிடுங்க. 1 மணி நேரம் கழிச்சு இதை எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு அந்த எரிச்சலை கம்மி பண்ணும். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து அந்த பேர்னிங்கையும் வந்து குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இந்த எருக்கஞ்செடியில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்டையும் ஏற்படுத்துது. அது நமக்கு வந்து இந்த பாதத்து மூலயமா அந்த ஸ்கின் மூலயமா நமக்கு அந்த எஃபெக்டை கொடுத்து நமக்கு அந்த பேர்னிங்கை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மருதாணி தி பெஸ்ட்டுங்க. நல்ல மருதாணி இலைய கொஞ்சமாக மஞ்சளோட சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அது நம்மளுடைய விரல்களில், அதனால தான் அந்த காலத்தில் மருதாணி வைக்கும் போது நம்மளுடைய விரல்களுடைய இதில் வந்து இந்த தொப்பி மாதிரிலாம் வைப்பாங்கல்ல, அது என்ன அப்படின்னாக்கா இது எல்லாமே நம்மளுடைய அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் அது. ஸோ இந்த இடத்துல நம்ம மருதாணியும் வைக்கிறோம், அந்த பாதங்கள்லையும் நம்ம வைக்கும் போது இது நம்மளுடைய உடல்ல குளிர்ச்சி தன்மையை ஏற்படுத்தி பாடி ஹீட்டை வந்து குறைக்கும். இதுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்டும் இருக்கிறதுனால இந்த நரம்பு வந்து உங்களுக்கு அந்த சென்சிட்டிவிட்டியை குறைச்சு உங்களுக்கு அந்த இடத்துல அந்த ப்ரிக்கிங் பெயினை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது கூட நம்ம மஞ்சளையும் சேர்த்து நம்ம கொடுக்கும் போது அந்த இடத்துல அப்ளை பண்ணும் போது உங்களுக்கு அது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பட் நம்ம கண்டிப்பாக சுகருடைய லெவல் கம்மி பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ இந்த பாதத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ஆனால் எது வந்து நமக்கு போன் சம்மந்தப்பட்டது, எது நமக்கு நரம்பு சம்மந்தப்பட்டதுன்றத மருத்துவரை அணுகி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டோட நம்ம இதை சேர்த்து எடுக்கும் போது கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.